ராமானுஜதயாபாத்திரம் ஞானவைராக்கியபூஷணம் ஸ்ரீமத்வேங்கடநாதாரியம் வந்தே வேதாந்ததேசிகம். பெருமாள் திருமொழியில் அங்கணெடு மதிள் தசகம் அனுபவிச்சுன்னு இருக்கோம். அதில் கிரமேண தாட்டகா தாட்டகையர்களை பகவான் சம்ஹாரம் பண்ணி விஸ்வாமித்திரருடைய யாகத்தை பூர்த்தி பண்ணி அவபிரதம் அப்படின்னு சொல்லக்கூடியதான அவபிரத ஸ்நானம், அந்த ஸ்நானத்தோடு அந்த யாகமானது பூர்த்தி அடையிறது. இத்தனை நாள் அவபிரத ஸ்நானமே காணாத ரிஷி விஸ்வாமித்திரர், அவர் ஒரு யாகத்தை பூர்த்தி பண்ணி அவபிரத ஸ்நானம் பண்ணார் அப்படின்னா அது ராமனால் மாத்திரம்தான். அதனால தான் சில பேர் தன்னுடைய குழந்தைகளுக்கு யக்ஞராமன் அப்படின்னு ஒரு பேர் வைப்பா. யக்ஞராமன்னா யஜ்ஞத்தை சம்ரட்சிச்சு கொடுத்ததுனால பெருமாளுக்கு யக்ஞராமன் அப்படின்னே ஒரு பேர். அப்படி அந்த யஜ்ஞத்தெல்லாம் பூர்த்தி பண்ணிட்டு பெருமாள் கேட்குறார், உங்களுக்கு கீழே இருக்கும் சாசனம் கரவாவகிம், மேலே என்ன கைங்கரியம் பண்ணணும்னு கேட்குறாரு பெருமாள். நம்மளாக இருந்தால் என்ன பண்ணுவோம், வந்த வேலை ஆயிடுத்து சுவாமி, கொண்டு விடுவோம் திருப்பி எங்கள் ஆற்றுல, டைம் ஆறுது எங்களுக்கு அப்படின்னு நாமளாக சொல்லுவோம். பெருமாள் கேட்குறார், யதேஷ்டம் நீங்கள் எங்களை என்ன வேணால் நியமிக்கலாம், என்ன நாங்கள் இப்போ பண்ணணும்னு மேலே சாதிக்கணும் அப்படின்னு பெருமாள் கேட்குறார். அப்போ விஸ்வாமித்திரர் சொல்கிறார், இங்கே பக்கத்தில் மிதிலா அப்படின்னு ஒரு ஊர் இருக்குது, அங்கே ஜனகன்னு ராஜா இருக்கான். அவன் அங்கே ஒரு அவன் அங்கே ஒரு காம்படிஷன், அதாவது ஒரு தனுஷை வச்சுன்னு இருக்கான். தனு அத்புதம் ச தனுரத்னம், அங்கே ஒரு அற்புதமான தனுரத்னம் இருக்குது, அதை நீ பார்த்தே ஆகணும் ராமா அப்படின்றார். தனுரத்னம்னா அங்கே சீதையை தான் இவர் சொல்கிறார், மீன் பண்ணுறார். அப்படி பெருமாளுக்கு இந்த தனுஷு அப்படின்னா அந்த க்ஷத்ரியாளுக்கு அவாவாளுக்கு ஏற்ற ஒரு குஷி உண்டாகுமோ இல்லை. இப்போ ஸ்ரீ வைஷ்ணவாள் கிட்ட போய் அங்கே அற்புதமான திருவேந்திபுரத்தில் அற்புதமான சேவாகாலம், ஆழ்வார் அருளிச்செயல் கோஷ்டி ஆச்சரியமாக இருக்கும், அங்கே வேதபாராயணம் ஆச்சரியமாக இருக்கும் திருவேந்திபுரத்தில் அப்படின்னு சொன்னால் அது எப்படி கேட்கறதுக்காக அதை ஒரு ஆசை வரும். இல்லைன்னா இப்படி சொல்லணும், இந்த ஊரில் வந்து பக்ஷணங்கள்லாம் நிறைய அம்சைவார் பெருமாள், விநியோகத்துலேயும் நிறைய பக்ஷணங்கள்லாம் நமக்கு கொடுப்பா, பிரசாதமாக கொடுப்பா அப்படின்னா அதை சாப்பிட்றதுல அதில் நோக்கு இருக்கிறவாளுக்கு அதில் இன்ட்ரெஸ்ட்டு. அந்த மாதிரி பெருமாள் தனுசு அப்படின்ன உடனே க்ஷத்ரியாளுக்கு அந்த வீரியமான வீரிய சுல்கம் அப்படின்னு சொல்லுவாள். தன்னுடைய வீரியத்தை பிரகடனம் படுத்தும்படி இருக்கக்கூடிய நிகழ்ச்சி, அந்த நிகழ்ச்சிக்கு போகலான்னு சொல்லி அழிச்சுன்னு போகிறார். போகிற வழியில் அகல்யைக்கு சாப விமோசனத்தை கொடுத்துட்டு, பிரபு மிதிலாவுக்கு நுழையிறார். எதுக்காக நுழைஞ்சார் அப்படிங்கிறத ஆழ்வார் இந்த பாசுரத்தில் சாதிக்கிறார். மூணாவது பாசுரம். செவ்வரினர் கருநெடுங்கன் சீதைக்காகி சினவிடையோன் சிலையிருத்து மழுவாளேந்தி வெவ்வரினர் சிலை வாங்கி வென்றி கொண்டு வேல்வேந்தர் பகை தடிந்த வீரன் தன்னை தெவ்வரஞ்சி நெடும்புரிசை உயர்ந்த பாங்கர் தில்லநகர் திருச்சித்திர கூடந்தன்னுள் எவ்வரிவன் சிலை தடக்கை ராமன் தன்னை இறைஞ்சிவாரினையடியே இறைஞ்சினேனே. பெருமாள் சீதைக்காக பெருமாள் பெரிய காரியங்கள்லாம் பண்ணார். அதில் முதல் காரியம் இது சிவனுடைய தனுசு. அங்கே சக்கரவர்த்தியாக இருக்கக்கூடிய மிதிலா ராஜாவாக இருந்த ஜனகர் அவர் ஒரு பெரிய தனுஷை வச்சிருக்கார். அவர் அது சிவதனுசு, சிவன் அவருக்கு கொடுத்த தனுசு வில்லு. அந்த வில்லை அவன் நித்தியம் பூஜை பண்ணிட்டு வரான் ஜனகர். அதை நடுவில் வீரிய சுல்கமாக வச்சுருக்கா, ஒரு பெரிய மைதானத்துக்கு நடுவில் வச்சு இந்த தனுஷை யார் நான் ஏற்றாரோ அவளுக்கு என்னுடைய பெண்ணை தருவேன் அப்படின்னு அனௌன்ஸ் பண்ணியிருக்கார் ஜனகர். அப்போது எப்பேற்பட்ட அது சிலை அப்படின்னா சினவிடையோன் சிலை இருத்து. சினவிடையோன்னா அந்த ரிஷபத்துக்கு அடிக்கடி கோபம் வந்துருமா. அந்த கோபம் உள்ள மிருகத்தை தான் வாகனமாக வச்சு கொண்ட ருத்ரன் அவனுக்கும் கோபம் வந்துடும். அப்பேற்பட்ட வில்லு அதை எடுத்துட்டு வரச்சே அதை ஒருத்தர் ரெண்டு பேரால் எடுத்துட்டு வர முடியாது, தூக்கிண்டுலாம் வர முடியாது. ஒரு மிஷின் வச்சுருக்கா, சக்கரம் கட்டியிருக்கா, அதை வச்சுட்டு தள்ளிண்டு வருவா அப்படின்னு 5000 பேர் அதை தள்ளிண்டு வந்தா அப்படின்னு வால்மீகி மகரிஷி சாய்க்கிறார். அதை கம்பன் சொல்கிறச்சே 60,000 அப்படின்றார். இல்லை 60,000ன்னு இவர் சொல்கிறார், இவர் 5000ன்றார். கணக்கிடிக்கிறது என்ன, 10,000னா 10,000 பேர். அதை அறுக்கணும்னா டிவைட் பண்ணால் 5000, அப்புறம் ரெண்டு பேர் கணக்கும் டேலி ஆறுது. இப்படி அந்த 5000 பேர் இழுத்துண்டு வரக்கூடியதான அந்த வில்லை பெருமாள் விஸ்வாமித்திரர் சொல்கிறார், வத்சராம தனுஷ் பஷ்ய இது ராகவம் அப்ரவீத்துன்னு, குழந்தை நீ இந்த கண்ணை பாருடா, இந்த வில்லை பாருடா கண்ணு அப்படின்னு சொல்கிறார். உடனே பெருமாள் இதை நான் இதம் தனுர்வாரம் பிரம்மன்னு சம்ஸ்பிருஷாமீஹ பாணினா, இதை நான் கையால் தொட்டு பார்க்கலாமா, எடுத்து பார்க்கட்டுமா அப்படின்னு கேட்குறார். பண்ணுன்னார் விஸ்வாமித்திரர். எடுத்து உடைச்சார். எடுத்தது கண்டனர் இற்றது கேட்டார் அப்படின்னு கம்பன் சொல்கிறார். அதாவது பெருமாள் எடுக்கிறச்சே எல்லாரும் பார்த்தா, ஆனால் இற்றது அது உடையறச்சே அதை யாரும் பார்க்கவே முடியல. ஏன்னா அந்த சப்தமானது ரொம்ப ஒரு நிலநடுக்கம் வந்தால் என்ன சப்தம் கேட்குமோ அந்த அளவுக்கு அந்த சப்தமானது அல்லோல கல்லோலப்படுறது மிதிலை. அந்த அளவுக்கு அது அந்த வில்லு உடஞ்ச உடனேவே அதை பார்த்தாலே, எடுக்கிறத பார்த்தாலே தவிர அந்த உடைக்கிறத பார்க்க முடியலை. அப்படி ஆச்சரியமாக பெருமாள் அந்த வில்லை உடைச்சார். நான் ஏத்துறேன்னு போகிறச்சே அந்த வில்லு உடஞ்சிடுது. இதெல்லாம் பெருமாள் எதுக்காக பண்ணுறார் அப்படின்னா ஒரே காரணம்தான். செவ்வரினர் கருநடுங்கன் சீதைக்காகி அசிதேக்ஷணான்னு தாயாருக்கு பேர். அந்த தாமரை போல இருக்கக்கூடிய கண்ணை பார்த்து பெருமாள் அந்த கண் அழகிலே தோற்று அந்த கண்ணழகில் தோத்து போயிட்டாராம். இந்த வில்வித்தையில ஜெயிச்சவர் சீதையுடைய கண்ணழகுல தோத்தத்தினால இந்த வில்வித்தை இந்த வில் பரீட்சையில ஜெயிச்சிருக்கார். இந்த சீதையை நாம் அடைஞ்சே ஆகணும்னு பெருமாளுக்கு இவ்வளோ வியாமோகம் பிராட்டி மேலே. அப்படி அந்த சீதைக்காகி சினவிடையோன் சிலையிருத்து இந்த சிவனுடையதான தனுஷை உடைச்சார். அது உடஞ்சதுக்கப்புறம் சீதையை கல்யாணம் பண்ணி கொடுத்தார் ஜனகர். அவர் என்ன சொல்லிட்டார், உடனே கல்யாணம் அப்படின்னார். பெருமாள் ரொம்ப டிசிப்ளின்டான அவதாரம், ராம அவதாரம் ரொம்ப டிசிப்ளின், ரொம்ப ஆற்றுக்கு அப்பா அம்மாக்கெல்லாம் அடங்கி மரியாதை கொடுக்கக்கூடிய பிள்ளை, கிருஷ்ணன் மாதிரி கிடையாது. அப்போ பெருமாள் என்ன சொல்லிட்டார், அப்பாவுக்கு சம்பந்தம் இல்லாத, அப்பாவுடைய சம்மதி இல்லாத இந்த கல்யாணம் நடக்காது, அப்பாவுக்கு விஷயத்தை சொல்லுங்கோ, அப்பா வந்து சொல்லணும் அப்படின்னு விட்டார். பெருமாளே சொல்கிறார் இதில் இந்த விஷயத்தெல்லாம். அவிஜ்ஞாய பிதுச்சந்தம் அயோத்தியாதிபதே பிரபோஹோன்னு, அப்பாவுடைய திருவுள்ளம் என்னன்னு தெரியாத நான் இதில் பிரவர்த்திக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டார். அப்படி தசரதர் வந்தார். அப்புறம் இது சமமான மிதிலைக்கும் அயோத்தியைக்கும் சம்பந்தம் அப்படிங்கிறது நல்ல சம்பந்தமாக ஏற்பட்டிருக்கு, அதனால் கல்யாணம் பண்ணி கொடுங்கன்னு விசேஷமாக பெருமாள் சீதாய் கல்யாணம் ஆறுது. அப்படி இந்த கல்யாண உற்சவத்தில் விசேஷமாக எல்லாமே விசேஷமாக இருந்தது. ததியாராதனம், வாத்தியார் சாட்சாத் வசிஷ்டரே, அவாளாத்துக்கு அதாவது பெண்ணாத்துக்கு வாத்தியார் சதானந்தர் அப்படின்னு. அவர் யாருன்னா கௌதம ரிஷியோடைய பிள்ளை. கௌதமருக்கும் அகல்யைக்கும் பிறந்தவர் சதானந்தர். அப்படி இவா ரெண்டு பேர் மகான்களாக இருந்து இந்த கல்யாணத்தை நடத்தி வைக்கிறா. ஜனகர் இயம் சீதா மமசுதா சகதர்ம சரீதவ பிரதீச்ச சைனாம் பத்ரம் தே பாணிம் கிருஹீஷ்வ பாணினா அப்படின்னு, இதுதான் என் பெண் சீதை, உனக்கு சகதர்மச்சாரிணியா, நீங்கள் பண்ணுற தர்மத்துக்கு எல்லாத்துக்கும் பின்தொடர்ந்து உங்களுக்கு அனுசரித்து வாழ்க்கையை நடத்துவள், இவளை பெற்றுக்கொள் ராமா அப்படின்னு சொல்லி உன்னுடைய திருக்கரங்களால் இவருடைய திருக்கைகளை பற்றிக்கொள் அப்படின்னு சொல்லி சீதா கல்யாணம் ஆச்சு. உடனே கிளம்பினா அயோத்தியைக்கு. அப்படி கிளம்புறச்சே சில சகுனங்கள்லாம் ஏற்பட்டது. தசரதர் பார்த்தார், இது என்ன மாதிரி சகுனங்கள், இந்த வனத்தில் இருக்கக்கூடிய மிருகங்கள்லாம் கத்துறது, பிரதட்சணம் பண்ணுறது, இது என்னவோ என்னத்தை சொல்கிறதுன்னு கேட்கறச்சே வசிஷ்டர் சொல்கிறார், இது ஒரு துஷ்சகுணம், ஆனால் இந்த வரக்கூடிய ஆபத்து உடனே நீங்கிடும் அப்படின்னு சொல்கிறார். என்ன ஆபத்து அப்படின்னு கேட்டால், மழுவாளேந்தி வெவ்வரினர் சிலை வாங்கி வென்றி கொண்டு. ஆழ்வார் சாரத்தை மாத்திரம் சாய்க்கிறார். இந்த ராமாயணத்திலேயே முக்கியமான விஷயங்கள் என்னன்னோ அதை சாய்க்கிறார். என்ன ஆச்சுன்னா, வர வழியில் நல்ல க்ஷத்ரியாலெல்லாம் 21 தலைமுறைக்கு ஒழிச்சதான பரசுராமர் வரார். அவர் மழு ஏந்திண்டு வரார், பரசு. அதனால தான் அவருக்கு பரசுராமன்னே பேர். பரசுன்னா மழு, இந்த கோடாலின்றோமே அது. அந்த ஆயுதத்தை வச்சுட்டு அவர் என்ன சொன்னார், நீ என்னவோ சிவதனுசை உடைச்சேன்னு கேள்விப்பட்டேன், நான் என் கையில் இருக்கிறது விஷ்ணு தனுசு, இதை நீ நாணயத்தை காண்பி ஒத்துக்கிறேன் அப்படின்னார். உடனே பெருமாள் அந்த விஷ்ணு தனுஷை வாங்கி நான் ஏற்றினார். இதுக்கு இலக்கு என்ன வைக்கணும் அப்படின்னு பெருமாள் கேட்கறச்சே அவர் உடனே சொன்னார், என்னுடைய புண்ணியங்களை இதை இலக்காக வச்சுக்கோ அப்படின்னு சொல்லி. புண்ணியத்தை யாராவது கண்ணால் பார்க்க முடியுமான்னு? முடியாது. ஆனால் பெருமாளால் அந்த புண்ணியங்களையும் அடிக்க முடிஞ்சு அந்த பரசுராமரையும் அவர் கையில் வச்சிருந்த விஷ்ணு தனுசையும் வெற்றி கொண்டார். வெவ்வேறினர் சிலை வாங்கி வென்றி கொண்டு அந்த பரசுராமனை ஜெயிச்சார். வேல்வேந்தர் பகை தடிந்த வீரன் தன்னை. இவர் க்ஷத்ரியால ஒழிக்கணுன்னே இவர் கங்கணம் கட்டின்னு இருந்தார் பரசுராமர். அப்பேற்பட்ட வேல்வேந்தர் பகை தடிந்த வீரன், அப்படி க்ஷத்ரிய குலத்துக்கு பகை தீர்த்த வீரத்தை உடையவன் அப்படின்னு க்ஷத்ரிய குலத்துக்கு பகையோடு இருந்தவர் பரசுராமர். அவருடைய பகையை தீர்த்து அதையும் எப்படி தீர்த்தார்னா வீரத்தினால ஜெயிச்சார் அப்படின்னார். இப்படி இவா திருப்பி அயோத்தியைக்கு வந்து சௌக்கியமாக லோகத்துக்கு ஆதர்சமாக எக்ஸாம்பிளாகவும் குடும்பத்தை நடத்தினா. ராமன், சீதை, லக்ஷ்மணர், ஊர்மிளை, பரதன், மாண்டவி, சத்ருக்னன், ஸ்ருதகீர்த்தின்னு இந்த 4 தம்பதிகளும் சௌக்கியமாக சுபமாக தன்னுடைய வாழ்க்கைகளை நடத்தினான்றத முதல் அர்த்தத்தில் பாதி பாசுரத்தில் சாதிச்சார். மேற்கொண்ட அந்த திவ்யதேசத்தை பற்றி சாய்க்கிறார். தெவ்வரஞ்சு நெடும் புரிசை உயர்ந்த பாங்கர். தெவ்வரஞ்சுன்னா இந்த திருச்சித்திரக்கூடத்துக்குள்ளே எழுந்தருளி இருக்கிற இந்த ஊர் இருக்கே எப்படி இருக்கும் அப்படின்னா, சத்ருக்கள் கூட பயப்படுவாளாம் அந்த மதிலை பார்த்தாலே. ஐயோ, இந்த மதிலேருந்து எப்படி நாம் அந்த ஊருக்குள்ளே போகிறது, இந்த மதிலை பார்த்தாலே நம்மளால் அந்த ஊரை ஜெயிக்க முடியும்னு தோணலையே அப்படின்னு சத்ருக்கள் கூட தெவ்வர் அஞ்சு அவா பயப்படும்படி இருக்கக்கூடியதான நெடும்புரிசை உயர்ந்த மதில்களை உடையதாகவும் உயர்ந்த பாங்கர். அதில் வியாக்கியானத்தில் என்ன, நெடும்புரிசை உயர்ந்த பாங்கர் அப்படின்னா ஓங்கிய அட்டாலைகளையுடைய அப்படின்னு போட்டிருக்கா. இந்த அட்டாலைன்னா நம்மளுக்கு தெரியுமான்னா தெரியாத பதங்கள் இதெல்லாம். வியாக்கியானத்தை பார்த்தா நம்மளுக்கு என்ன லாபம்னா புது புது பதங்கள்லாம் நாம் தெரிஞ்சுக்கலாம். அட்டாலை அப்படின்னா என்னென்னா கோட்டை மதில் மேலுள்ள காவற்கோபுரம் அப்படின்னு எழுதியிருக்கா. இந்த காவல் கோபுரங்கள்னு சொல்லக்கூடிய அந்த விஷயங்கள் உயர்ந்த பாங்கர் இருக்கக்கூடியதான தில்லைநகர் திருச்சித்திரகூடம் தன்னுள், இந்த திருச்சித்திர திவிதேசத்துக்குள்ளே எழுந்தருளி இருக்கக்கூடியதான எவ்வரிவம் சிலைத்தடக்கை ராமன் தன்னை. எவ்வரிவன் சிலைத்தடக்கை ராமன்னா அந்த தனுஷு பெருமாள் வச்சுட்டு இருக்கிற தனுஷோட சேர்த்து மங்களாசாசனம் பண்றார். அந்த வில்லை அவஷ்டபிய மகத்தனுகுன்னு சொல்லி பெருமாள் பிடிச்சுன்னு இருக்கா மாதிரி வேற யாராலையும் அந்த கோதண்டத்தை ஹேண்டிலே பண்ண முடியாது. பெருமாள் வச்சுட்டு இருக்கிறதான வில்லை வேற ஒருத்தரா, வியாக்கியானமே சேவிக்கிறேன் பாருங்க. வேறொருத்தரால் அடக்கியாள ஒண்ணாதே காணவே பிரதிபக்ஷம் முடியும்படியான ஸ்ரீசாரங்கத்தையுடைய திரு சக்கரவர்த்தி திருமகனைன்னு அர்த்தமா. அப்படின்னா வேறொருத்தரால் அதை ஹேண்டிலும் பண்ண முடியாது. அதை பெருமாள் கையோடு இருக்கிறச்சே சேர்த்து சேவிச்சாலும் சரி, அந்த தனுஷை தனியாக பார்த்தாலும் சரி, பிரதிபக்ஷம் முடியும்படியான ஸ்ரீசாரங்கத்தை, பிரதிபக்ஷம் அந்த ஆப்போசிட் கேங் இருக்கே, எனிமி கேங்கு, அந்த டெரரிஸ்ட் கேங்கு இந்த வில்லை பார்த்த அடுத்த க்ஷணம் ஒழிஞ்சிடுமா, அந்த வில்லுக்கே அவ்வளவு பவரான். அப்பேற்பட்ட ஸ்ரீ சார்ங்கத்தை உடைய சக்கரவர்த்தி திருமகனை இறைஞ்சுவார் இணையடியே இறைஞ்சினேனேன்னு ஆழ்வார் சாய்ச்சார். அப்படின்னா என்ன அர்த்தம்னா, பெருமாள் உடைய அந்த பராக்கிரமம் வீரத்துக்கும் பெருமாளுடைய சௌந்தரியம் அழகுக்கும் தோத்து போயிருக்கக்கூடியவர்கள் ஸ்ரீ வைஷ்ணவர்கள். அந்த ஸ்ரீ வைஷ்ணவாளுக்கு தோத்து அவளுக்கு பாகவதனாகவும் அவளுக்கு தாசனாகவும் இருக்கக்கூடியவன் நான் அப்படின்னு சாய்க்கிறார். இதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னு கேட்டால், நேராக எனக்கு பெருமாள் வேண்டாம், ஸ்ரீராமனுடைய சாரங்கத்தை பிடித்து கொண்டிருக்கக்கூடிய ராமனுடைய திருவடிகளில் எந்த பாகவதர்கள் விழுந்திருக்காளோ அந்த பாகவதர்களுடைய திருவடிகளில் நான் விழுந்திருக்கேன்னு சாய்க்கிறார். இது வியாக்கியானம் பார்த்தா புரியும். சக்கரவர்த்தி திருமகனுடைய வீரத்துக்கும் அழகுக்கும் தோற்றிருக்கும் ஸ்ரீ வைஷ்ணவர்களுக்கு தோற்று அவர்கள் திருவடிகளிலே இறைஞ்சினேனே. ஸ்ரீ பரதாழ்வான் குணங்களுக்கு தோற்ற ஸ்ரீ சத்ருக்னாழ்வானைப் போலே பரதன் பெரிய பாகவதன். தேசிகன் சாய்க்கர்ச்சே, பரதாய பரம் நமோஸ்து தஸ்மை பிரதமோதாகரணாய பக்தி பாஜாம். பக்தர்கள்னு ஒரு பெரிய லிஸ்ட் எடுத்தோம்னா ஃபஸ்ட்டு பேர் வந்து பரதன் தான் எழுதணுமா, ஸ்ரீ பரதாழ்வான். அந்த பரதாழ்வானுடைய குணங்களுக்கு ஈடுபட்டு தோத்துட்டார் சத்ருக்னாழ்வார் பரதனிடத்துல. அந்த மாதிரி நான் ராமனிடத்துல ஈடுபட்ட பாகவதர்களுடைய குணங்கள்ல நான் ஈடுபட்டு இறைஞ்சுவார் இணையடியே இறைஞ்சினேனே அப்படின்னு சாதிச்சார். மேற்கொண்டு அடுத்த அனுபவம் அடுத்த உபன்யாசத்தில். ஸ்ரீமதே ஸ்ரீ நிகமாந்த மகாதேசிகாய நமஹ.